Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக 4 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 22 லட்சம் மட்டுமே. சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். ஒரு போர் வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. ரோடு பேஸ் நிலன்றதால உங்களுக்கு பாத பிரச்சனை இருக்காதுங்க. சாதாரணமான தரிசு நிலமே 15 லட்சம் 17 லட்சம் போயிட்டுருக்க நேரத்தில் போர் மற்றும் ஃப்ரீ சர்வீஸோட ரோடு பேஸ் நிலம் தாங்க இது. இந்த விலை நியாயமான விலை தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திண்டுக்கல் பகுதியில் உங்களுக்கு விவசாய நிலம் மற்றும் வீட்டடி மனைகளுக்கு இடம் வேணுமா? உடனடியாக நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.